ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி உடலுக்கு குளிர்ச்சி ஊட்டக்கூடிய மசாலா மோர் எப்படி டேஸ்டியாக ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மசாலா மோருக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். 1 கப் தயிர். தயிர் லைட்டாக புளிச்ச மாதிரி இருந்தால் இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளரிக்காய், ஆம்லா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, சீரகம் 1/4 டீஸ்பூன், கொஞ்சமாக காரத்துக்கு மிளகு. நான் வந்து பச்சை மிளகாய் இன்றைக்கி ஆட் பண்ணல, அதுக்கு பதிலாக மிளகு 5 ஆட் பண்ணியிருக்கிறேன். இஞ்சி, பெருங்காயம், தேவையான உப்பு. மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் முதல்ல நம்ம வெள்ளரிக்காய் போட்டுக்கலாம். இது பாதி அளவு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சாலட் வெள்ளரிக்காய் தான் எடுத்திருக்கேன். அடுத்தது ஆம்லா, நெல்லிக்காய். இதில் கொட்டை இல்லாமல் சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இன்னும் சீவி போட்டால் இன்னும் சீக்கிரமாக அரைஞ்சிரும். அடுத்து சீரகம் 1/4 டீஸ்பூன், மிளகு, அது கூடயே சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, புதினா இலைகள் 5லேருந்து 6, அடுத்ததாக கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டுக்கலாம். அது கூடயே பெருங்காயம், தேவையான சால்ட்டு எல்லாம் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் தயிருக்கு 2 கப் தண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு அளவு சரியாக இருக்கும். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம அப்படியே குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வடிகட்டும் போது ஈஸியாக குடிச்சிக்கலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. அருமையான மசாலா மோர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.